பாண்டியன் ஸ்டோர் சீரியலை விட்டு விலகுனதுக்கு அப்புறமா வசந்த் வசி வெளியிட்ட போஸ்ட்டு, புது Senthil செஞ்ச செயல். ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் குறித்து தான் இன்றைக்கான இந்த வீடியோவில் வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஆக்சுவலாக பாண்டியன் ஸ்டோர் சீரியலில் பார்த்தீங்க அப்படின்னா Senthil கேரக்டரில் இதுக்கு முன்னாடி நடிகர் வசந்த் வசி அவர்கள் தான் வந்துட்டு நடிச்சிட்டு வந்தார். அவர் போன வாரத்தோட பார்த்தீங்கன்னா இந்த சீரியல்லேருந்து விலகி இருக்கிறாரு. அதுக்கப்புறமா தன்னுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் ஒரு பதிவு ஒன்று இப்போ ரீசெண்டாக வெளியிட்டிருக்கிறாரு. ஸோ அதுவுமே பார்த்தீங்கன்னா இணையத்தில் இப்போ அதிகமான கருத்துக்களை வந்துட்டு குவிச்சிட்ருக்குது. பொதுவாக சீரியலில் இவருக்கு பதில் இவர் அப்படிங்கிற மாதிரியான விஷயம் பார்த்தீங்கன்னா ஒன்றும் புதுசு கிடையாது. திரைப்படங்களை போல் இல்லாமல் சீரியல்கள் பல வருடங்களாக ஒளிபரப்பாகிட்டு வரும். ஸோ அதனால் அதில் ஒரு சிலருக்கு இதை விடவும் பெட்டரான ஒரு சான்ஸ் வரும்போது அவங்க பார்த்தீங்கன்னா அந்த சீரியலை விட்டு அதை விட்டு மூவ் ஆன் ஆகிடுவாங்க. ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா உடல்நல பிரச்சனை அப்படி இல்லைன்னா சீரியல் தரப்பில் எதனா ப்ராப்ளம் வந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக அதிலிருந்து வெளியேறிடுவாங்க. அதே மாதிரி தான் இப்போ கூட பார்த்தீங்கன்னா பாண்டியன் ஸ்டோர் சீசன் 2லேருந்து நடிகர் வசந்த் வசி வந்துட்டு விலகிட்டாரு அப்படிங்கிற மாதிரியான செய்திகள் வெளியாச்சு. ஆக்சுவலாக விஜய் டிவியில் பார்த்தீங்கன்னா இந்த பாண்டியன் ஸ்டோர் சீரியலுக்கு அதிகமான ரசிகர்கள் இருக்கிறாங்க. முதல் சீசனோட அண்ணன் தம்பி கதையை மையமாக வச்சு இந்த சீசன் பார்த்தீங்க அப்படின்னா அதோட கண்டினியூஷனாக போயிட்டுருக்குது. பட் இந்த சீசனில் பார்த்தீங்கன்னா அப்பா மகன்கள் பற்றின உறவுகளுக்கு இடையில் நடக்கிற சிக்கல்களை வெளிக்காட்டுறாங்க. அதுலேயும் இந்த சீசனில் பார்த்தீங்கன்னா பிரச்சனைகள், காதல், மோதல் இந்த மாதிரி பயங்கரமாக போன சீசனை விடவும் இந்த சீசன் நல்லா போயிட்டுருக்குது அப்படிங்கிற மாதிரியான கருத்துக்கள் பார்த்தீங்கன்னா மக்கள்கிட்ட அதிகமாகவே இருக்குது. ஸோ அதனாலேயே இந்த சீரியலில் நடிக்கிற நடிகர்களாக இருக்கட்டும், நடிகைகளாக இருக்கட்டும், ஸோ அவங்களுமே பார்த்தீங்கன்னா ரசிகர்கள் மத்தியில் அதிகமாகவே பிரபலமாக தான் இருக்கிறாங்க. இந்த நிலையில தான் இந்த சீரியலில் யாருமே எதிர்பார்க்காத வகையில் Senthil கேரக்டரில் நடிகர் வசந்த் வசி வந்துட்டு நடிச்சிட்டு இருந்தார். அவர் வந்துட்டு இப்போ சீரியலேருந்து விலகி இருக்கிறாரு. அவருடைய கேரக்டரில் செந்திலா நடிகர் வெங்கட் வந்துட்டு நடிக்கிறார். இவர் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே பாண்டியன் ஸ்டோர்ஸ் 1ல் வந்துட்டு ஜீவா கேரக்டரில் நடிச்சிருந்தார். மீனா அண்ட் ஜீவாவுக்கு பார்த்தீங்கன்னா அந்த நேரத்தில் அதிகமான ரசிகர்கள் உண்டு. ஆனால் அதனால் இணையத்தில் பார்த்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேருக்குமே நிறைய ஃபேன் பேஜஸ் கூட இருக்குது. இந்த நிலையில தான் பாண்டியன் ஸ்டோர்ஸ் 2 சீரியல்லையும் மீனாவா ஹேமா நடிச்சிட்டு வர நிலையில் அவங்களுக்கு ஜோடியாக இப்போது Senthil கேரக்டரில் அதே பழைய வெங்கட் மறுபடியும் அறிமுகமாகி இருக்கிறாரு. இவங்க ரெண்டு பேருடைய காம்போவால் இனி டிஆர்பி அதிகரிக்கும் அப்படிங்கிற மாதிரியா எதிர்பார்க்கப்படுது. பாண்டியன் ஸ்டோர் சீரியல் முடிவுக்கு அப்புறமா வெங்கட் பார்த்தீங்கன்னா விஜய் டிவியில் கிழக்கு வாசல் அப்படிங்கிற சீரியலில் ஹீரோவாக நடிச்சிட்டு வந்தார். இந்த நிலையில தான் இப்போ மறுபடியும் வெங்கட் இந்த சீரியலில் செந்தில அறிமுகமானதும் கதையே மாற்றப்பட்டிருக்குது. அதே நேரத்தில் இந்த சீரியல்லேருந்து பார்த்தீங்கன்னா வசந்த் வசி விலகுனதுக்கு அப்புறமா அவர் இன்ஸ்டாகிராமில் தன்னுடைய ஒரு சில ஃபோட்டோக்களை வந்துட்டு ஷேர் பண்ணியிருக்கிறாரு. ஸோ அது இணையத்தில் அதிகமான லைக்ஸ்களையுமே குவிச்சிட்டு வருது. அதுலேயும் அவருடைய ஃபோட்டோவுக்கு நடிகர் வெங்கட் ரங்கநாதனுமே பார்த்தீங்க அப்படின்னா லைக் போட்டிருக்கிறாரு, அதாவது புதிய Senthil. ஸோ அந்த போஸ்ட்டில் கூட அதிகமான ரசிகர்கள் உங்களை நாங்கள் பாண்டியன் ஸ்டோர் சீரியலை ரொம்பவே மிஸ் பண்ணுறோம் அப்படிங்கிற மாதிரியாகவும் அவங்களுடைய கருத்துக்களை வந்துட்டு தெரிவிச்சுட்டு வராங்க. ஸோ எனிவே கண்டிப்பாக வசந்த் வசி அவர்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சூப்பரான ஒரு ஆக்டர். ஆக்சுவலாக இந்த சீரியலேருந்து அவர் விலகுனதுக்கு உண்டான காரணம் பார்த்தீங்க அப்படின்னா மேபி மீனா அண்ட் செந்திலா நடிக்கிற வசந்த்வதி இவங்க ரெண்டு பேருக்குமே பார்த்தீங்க அப்படின்னா பேரிங் அந்த அளவுக்கு பர்ஃபெக்டாக மேட்ச் ஆகலை அப்படிங்கிற மாதிரியான ஒரு கருத்துகள் கண்டிப்பாக ஆரம்பத்துலேருந்தே மக்கள்கிட்ட இருக்குது. Because Vasanth வசியை விடவும் மீனா பார்த்தீங்க அப்படின்னா பார்க்குறதுக்கு கொஞ்சம் எல்டராக தெரியுறாங்க, அதனால் மேட்சிங் செட் ஆகலை அப்படிங்கிற மாதிரியான கருத்துகள் பரவலாக மக்கள்கிட்ட இருக்குது. மேபி அந்த ஒரு விஷயத்தினால கூட பார்த்தீங்க அப்படின்னா வசந்த் வசி வந்துட்டு சீரியலேருந்து வெளியேற்றப்பட்டிருக்கலாம். அப்படி இல்லைன்னா அவருக்கு இதை விடவும் பெட்டராக ஒரு வாய்ப்பு கிடச்சிருக்கலாம். ஸோ எனிவே கண்டிப்பாக வசந்த் வசி அவர்களுடைய திறமைக்கு அவருக்கு அதுக்குரிய அங்கீகாரம் கண்டிப்பாக கிடைக்கும்.